ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, அது அப்பாவே சொல்லுவார். அப்பா அப்பா ஒரு நிமிஷம் வாயா. இந்த மைக் அன்னைக்குமே செட் பண்ணு. வச்சிடணுமா? பாக்கெட்டில் வைக்காத, மேலே வை.
வச்சு ஒன்று வேணாம், வைக்க எனக்கு.
ஆ வச்சுட்டு சொல்லு, இன்னைக்கு என்ன நாள், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பி பார்ப்போம் முடிஞ்சா.
இந்த வீடியோவில் வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, என் பேரனுக்கு நித்திக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், ரெண்டாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கே வந்து அவன் நித்திக்கு என்னென்ன பண்ண போகிறான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆமாம், ஸோ முதல் வேலையாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம்.
முதல் வேலையாக வந்து கால் நேரத்துலேயே இன்னைக்கு அவன் கையால் ஒரு மரக்கன்று நட போகிறான். அதுக்கு அவனுக்கு நம்ம அந்த குழியை எடுத்து கன்று எப்படி வைக்கணும்னு கச்சியமாக பண்ணிட்டு அவன் கையால் தூக்கி அதில் வைக்க சொல்லி மரக்கன்று காலையிலே நடணும் அவனுக்கு.
வா, அவனை முதல்ல காட்டு வா, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
அவன் எங்கே ரொம்ப அடிக்கிறான் தெரியல. சட்
பின்னாடி இருக்கானே.
அங்கால வரான், நம்ம இங்கால போகிறோம், அவன் அங்கால வரான்.
சரி புடி புடி
எங்க வாப்பா? அண்ணா போறானா?
விடு விடு, எங்க போயிட்டு இருக்கான்?
இது வரான். நித்திக்கு இங்க வா. எங்க வண்ண அங்க தேடிட்டு நான் எங்க வந்துட்டேன்.
ஆளை தூக்கு. ஏய்,
வா,
பிறந்த நாள் தம்பிக்கு.
இங்க வா, இங்க வா,
தூக்கு, ஆளை தூக்கு.
தூக்கிட்டு போவோம். ஆ வா,
ஆளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடியா பிடிச்சாச்சு.
இந்தா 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 இந்த இங்க வணக்கம் வணக்கம்.
தூக்குப்பா தூக்கு,
இந்தா நீ தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வந்து வணக்கம் பண்ணலாம். இந்தா புடி புடி, தூக்கு
வா வா வா. தம்பி வந்து கொஞ்சம் அழுதாப்புல இருக்கான்.
தூக்கு
மரக்கன்று வைக்கிறதுக்காக இப்ப தம்பி போயிட்டு இருக்கோம்.
தூக்கு.
ஆளை ஒரு வழியா பிடிச்சி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
அம்பட்டி இருக்குங்க,
மம்பட்டி
அம்பட்டி கலப்பாரி எடுத்து நீ.
எடுத்துட்டு வரோம் போ.
அப்பா இங்க பிடி, இதை பிடி. ஆ இங்க மண் இதை பிடுறா,
மம்பட்டியும் கடப்பாரியும் கொண்டு போறோம்.
இங்க பிடி, கண்ணை பிடிச்சிக்க, தூக்கு தூக்கு.
முதல் வேலையா இன்னைக்கு தம்பி வந்து பாத்தீங்கன்னா மரக்கன்று வைக்க போகிறார். தி, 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 தி.
நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நித்திக்கு வந்து மரக்கன்று வைக்க போகிறோம். இந்த மூலையில வைக்க போகிறோம். நித்திக்கு இங்கே பாருப்பா, ஏ இங்கே பாரு,
இங்கே பார். ஆமாம், அந்த வெள்ளி சைடு கோம்பை பிச்சு விட்டானா அடிச்சு ஒடிச்சிட்றான். கண்ணு வைக்க போறப்ப இன்னொரு கண்ணை ஒடிச்சு விட்டு போய் வைக்கிறதா?
இங்கே பாருப்பா, இங்கே வா வா,
இங்கே பாருங்க, அடிச்சு விடாத.
இங்கே பாரு,
இல்லை அது பில்லுன்னுட்டு அடிக்கிறான். ஆ, கண்ணு கண்ணு அது ஒண்ணு பண்ண. இங்கே வா, இங்கே வந்துருன்னு,
அங்கே போ, இங்கே பாருப்பா, இங்கே பாரு, குச்ச விடு, குச்ச கொடுத்துரு.
இங்கே வா. இதை எப்படி?
ஆ நல்ல புள்ள.
ஆ மம்பட்டி எடுத்து வா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு. வணக்கம் சொல்லு, வணக்கம் ஐப்பா.
இப்படி. ஆ வணக்கம்.
ஏய் தம்பிக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்கள்.
ஆ
அந்த வெள்ளரி செடியா இவனான்னு பாக்குறான், பிச்சை தட்டான் செடியா. சரி வா, இங்க வா, தாத்தாவோட போய் குளிப்பறி, பம்பட்டி குளிப்பறி.
இங்கே வா, குழி வெட்டு வா. நீ பிடிச்சா இங்கே வா, இங்கே வா, இப்படி வெட்டு வா. நீ வெட்டு, வெட்டுவான்டா.
ம்
ஆ நான் பார்த்துட்டு அதால இல்லை, இதால் வெட்டணும். இங்கே பார், நீ வெட்டு, இங்கே பார், நீ வெட்டு, இதால் வெட்டு.
அவன்கிட்ட கொடு, வெட்டுவான்.
இது நான் வெட்டி காட்டி விட்டு கொடுத்தாங்க வெட்டுவான். இங்கே பார், நீ செய், நீ செய், நீ வெட்டு. இங்கே பார், அப்படி வெட்டு. இந்தா வெட்டு. அதால இல்லை, இதால வெட்டு. நீ பிடிச்சி வெட்டு. ஆ வெட்டுவான் பாடுறா, வெட்டு.
கார்ல போட்டு.
நீ அந்த பக்கம் நின்று, நீ அங்கே போய் நின்று.
மாங்கன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மக்களே. மாங்கன் வந்து கொஞ்சம் நேரா பார்த்து வாங்காம வந்துட்ட அப்படிங்கிறாரு அப்பா. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
முன்ன முன்ன ஏதாச்சும் போய் கண்ணு கழிச்சு வாங்கியிருந்தாலும் தெரியும்.
நல்லா
போத்தா அப்படி நேராக வெட்ட பார்க்கணும்.
எப்பா வெள்ளி செடியை சுத்தமா பிச்சுட்டான்.
ம் வர்றா, பிடிங்க விட்டானே.
டேய்
இல்லை அந்த செடியும் தெரியலடா, பில்லுன்னு விட்டு பிடிங்கிட்டான்.
சரி சரி, காலில் போட்டுரு. வா வா வா, இப்படி வா வா வா, இப்படி வா. எனக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடுப்பா. ஏ இங்க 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 கொடு, இங்க கொடு.
போதும் ஒன்று
போதும் ஒண்ணு.
அழகுக்கு.
ஏ சே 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 சே.
குழி பறிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இதில் வந்து செவட்டை மண் போடணும். அது அங்கே இருக்க போய் அள்ளிட்டு வரணும். செவட்டை மண் போட்டு தான் மேலே கண்ணை எடுத்து வச்சு அப்புறமா நம்ம கொஞ்சம் மண்ணை தள்ளி தண்ணி வைக்கணும்.
நீ தம்பி இங்கே இருக்கீங்க, நான் போய் அள்ளிட்டு வரேன்.
ம் சரி.
அவன் அப்புறம் கத்துவான். இங்கே பார்த்துக்க, வெள்ளி செடி போடுங்க மாதிரி இழுத்தே ஒடிச்சான் ஒடிச்சு போவோம்.
ஆ நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை பார்த்துக்கிறேன்.
இந்த கண்ணை வச்சு கூண்டுக்கு இது சுற்றி மறைக்கணும். இல்லைன்னா நாளைக்கு நேற்று வச்ச மேலே சொல்லி ஒடிச்சு போடுவோம் வந்து. பார்த்துக்க, நான் போய் அள்ளிட்டு வரேன் அண்ணன் குடியில்.
ஆ
இங்கே இருந்து வரேன்.
இரு, தாத்தா எங்கே போயிருக்காரு? எங்கள் தாத்தா எங்க? அங்கேயா? ம் ம்
இன்னொரு அண்ணோட எடுத்தோம். இதை ஒடிச்ச மாதிரி பார்த்துக்கோங்க பத்திரமா.
இதை குச்சி எடுத்து அடிக்கிறான்.
அதான் பார்த்து வந்துடுறேன். இன்னொரு பத்தாது, இன்னொரு சின்ன கூட வந்துடுறேன்.
ஏ ஒரு செம்மன் போறாரு. ஆ
குழி தூர அளவு வேணும்ல, அப்புறம் வச்சுட்டு போய் அப்புறம் ஓடி ஓடுவீங்க வந்து.
சரி சரி. ஒரு மாங் இலையே அடிச்சு நொறுக்கிட்டோம்.
கண்ணை வச்சுட்டு உடனே வள இது போடணும், ரவுண்டு கட்டி போடணும்.
கண்ணை வச்சு தானே.
ம்
ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க போலப்பா அதில்.
அது வேண்டியதில்லை.
ம்
வச்சு த மண்ணை கொட்டி கடைசியாக தான் தண்ணி.
இல்லை இல்லை அப்படி வேணா.
ஆ நம்ம வைக்கிறது அதான்,
இப்போ இந்த கயிறு இந்த பேப்பர் பிச்சைன்னு தானே.
இங்கே உள்ளே வச்சு தான் பிரிக்கணும்.
சரி, தம்பியை தூக்கி வைக்க போகிறார் மரக்கண்ணு.
வா மரக்கண்ணை தூக்கி இங்கே பார், இங்கே இங்கே ஆ கை எழுதியா பார், இங்கே வை, தூக்கி உள்ள வை, தூக்கு, ரெண்டு கையாலும் தூக்கு, ரெண்டு கையாலையா.
வைப்பா. ஆ
அப்பா அசியப்பட்டாயா. வை வை வை, கிட்ட வா கிட்ட வா.
கிட்ட
ஆ அப்படி வை. ஆ ரைட்.
வச்சுட்டான் மரக்கண்ணு.
ஆ கண்ணு வச்சுட்டியா?
அடுத்தது
அடுத்தங்க பார், இதை கொட்டணும்.
கொட்டலாம், பேப்பரை பிரிச்சுட்டு
ஆ ரைட்.
மண்ணள்ளி போடுப்பா. ஏய் போட்டான்.
ஆ போட்டுரு. ஆ ரைட். ஆ ஆ விழுந்துடாது. இந்த ஆ இது தூக்கி வை போடு. ஆ அதுலேயே அடிக்கிறான் புரியா.
அவ்வளோதான்.
சரி விடு, நான் அதை கொட்டிக்கிறேன்.
சரி, இனிமேல் நீ அவனை ஓரமாக வச்சு கொட்டுப்பா.
இது இது இன்னும் வெளியே போகிறான் நான் பார், குமிச்சிக்கிட்டே இருக்கான், கையில் வர மாட்டேங்குது.
ஆ ஆ அப்பா மண்ணை வச்சுட்டாருப்பா.
ஆ போதும் விடு. அந்த குள்ளேருந்து பண்ணுவோம். அங்கே போய் இங்கே போடு, இதில் போடு, இங்கே போடு.
மரக்கன்று ஒசரமாக இருக்கிற மாதிரி இருந்தப்ப நட்டதும் கீழே போயிடுச்சே.
ம் குழி பறிச்சு கீழே வைக்காமல் மேலே வச்சோம்னாக்கா காற்று அடிச்சுன்னா பேருந்து கீழே வந்து கிடக்கும்.
ஓஹோ.
ஆமா.
இந்த இதை ஊற்று, இங்கே ஊற்று, நீ ஊற்று, ஊற்றுடு, ஊத்தான். டெய்லி ஊற்றுனா தூக்கு, தூக்குறான் பண்ணுறான் அடி கொடுத்த தூக்கிடு. ஆ ரைட். அதை விடாம பார்த்துக்க. ஒரு முளை சேர்த்து வரோம், அதை கட்டணும்.
எது?
கண்ணை கட்டி வைக்கணும். எல்லாம் காற்று ஆடி ஆடி வேறு ஆசனம் போவோம்.
சரி சரி.
அதை பிடுங்கி போவோம், ஆட்டி விட்டுருவோம் பார்த்துக்க.
டேய் இங்கே பாரு, எய்ய வச்சு செவனுக்கு அந்த குச்சி எதுக்கு? விடு, குச்சை விடு. தரமாட்டியா? அப்படியே கயிறு போட்டு கட்டிடலான்னா?
கையெல்லாம் போட்டு கட்டப்பட அரைச்சி போடணும். துணி தான், பழைய துணி கிழிச்சு போட்டுக்கணும்.
சரி சரி.
கண்ணு எந்த கன்று வாங்க போனாலும் கீழேருந்து கண்ணு இல்லாமல் அவ்வளோ நேரம் அப்படியே போர்த்து கண்ணு வாங்கணும்.
ஆ தெரியல எனக்கு.
தெரியலனா ஒரு வீடியோவில் எனக்கு அனுப்ப வேண்டியதானே.
மசலுக்கு எந்த வீடியோ?
என் செல்லுக்கு இல்லாட்டினா பா பாப்பா செல்லுக்கு அனுப்பிடலாம்.
ம்
காற்று ஆடும்போது பத்து நாளைக்கு வேர் பிடிக்கிறவரையும் ஆட விடாது கண்ணு.
இந்த நம்ம மண்ணுக்கு செட் ஆகுமாப்பா மாங்கன்னு?
ம் இது அவ்வளோதான். எல்லா மண்ணுக்கும் செட் ஆகும். தண்ணி ஊற்றணும், இது எரு போடணும், என்னென்ன பண்ணணும் பண்ணிட்டு இருந்தால் தான். இன்றைக்கி கண்ணை வச்சுட்டு அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செட் ஆகுமா?
செம்புல தண்ணி. ஏய் செம்புல யார் கொடுத்துட்டா அவனுக்கு ஊத்த சொல்லி?
இங்கே வந்து அங்கே ஊற்றணும். அவனாக தான் கொண்டு வரான் வாயிலேருந்து. நான் தவளை தூக்கினா அவன் தூக்கிட்டு வரான். ஊற்றி விடு.
பூரா ஊத்தி விடு. ஏய்
ஆ போதும் போ. மரக்கன்று வந்து வெற்றிகரமாக நட்டு முடிஞ்சாச்சு. சுற்றி பாதுகாப்புக்காக கட்டி ஆகணும். பழைய வேட்டியாவது சேலையாவது ஆட்டுக்குட்டி மாடு குட்டின்னு டக்குன்னு கடிச்சு போகக்கூடாது.
ம்
அதை அடுத்த பண்ணி நானாக செய்யறது. அது நீலாம் வீட்டுக்கு போ, நான் செஞ்சு வச்சுருக்கேன், அப்புறம் வந்து பார்த்துக்க. தம்பி பிறந்த நாளுக்கு மரக்கன்று நட்டு முடிஞ்சாச்சு.
ஆமா,
அடுத்து வந்து தம்பி குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து மாமக்காரு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் போட்டுவிட போறாரு.
நாங்க எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அது பெரிய மாமா எடுத்தாரு.
இது அண்ணன் எடுத்த ட்ரெஸ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ட்ரெஸ்ஸு. அப்பா தான் வந்து தம்பிக்கு எடுக்கல ட்ரெஸ் எதுவுமே.
ஏன் நான் எடுக்கல? இப்போ நீ எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு காசு கொடுத்தாரு. ஏன் காசு நீ வாங்கிட்டு வந்து ஓ பேச சொல்லியா? எனக்கு போக நேரம் இல்லை, போனதால நீ எடுத்து வேணாண்ணே. நீ தான் எடுக்கல, நான்லாம் காசு கொடுத்துட்டான் எனக்கு.
சரி, எவ்வளோ பிரச்சனை இல்லை.
தீபாவளினாலும் எடுத்து கொடு.
இதுல ரெண்டுல இப்போ வந்து தம்பி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு குளிச்சுட்டு பர்த்டே அப்படியே இருப்பாப்புல. அப்புறம் கேக் வெட்டுறப்ப ஒரு ட்ரெஸ் மாத்தி பாப்புல. வாங்க போகலாம்,
இல்லை நீனே வந்து மாட்டிடு.
குளிச்சுட்டு வரட்டும், மாட்டிடலாம்.
மரக்கன்று வச்ச இடத்துல பாருங்க, அப்பா பழைய சீலையை அப்படியே மரவாடியா கட்டி கண்ணை நடுப்பற வச்சு கட்டியிருக்காரு.
அறுவாடி இல்லை, கூண்டு.
குண்டு
கடையில் கூண்டு வாங்க போனால் இப்போ இதுக்கு நானூறு முந்நூறு வேணும். அதனால் ஒரு பழைய சேலை வந்து பயன்படுத்தாமல் இருந்ததில்ல, அதில் வச்சு வலை போ போட்டாச்சு. இதில் இதுதான் கூண்டு நமக்கு.
சூப்பராக தான்ப்பா இருக்கு. அவசர குண்டு.
அவசரம் உண்டு இல்லை, பெரிய மரமாக வர வரையும் இந்த இது போனாலும் அடுத்தது அப்படியே மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே வரணும்.
ஆ இரு, எங்க பாருப்பா தம்பி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்போ
குளிச்சுட்டு எங்க ட்ரெஸ் எல்லாம் போடல, அவங்க அம்மா அப்பா எடுத்துட்டு வந்த டிஷர்ட் பேண்ட்டை மாட்டியிருக்கான். நம்
உன் ட்ரெஸ்ஸை போடுவான். மாமன் சங்கிலி எடுத்து வரல, சங்கிலி எடுத்து வந்தே ட்ரெஸ்ஸை போட்டு இருக்கான்.
சங்கிலிக்கு எங்க போறது? திருடத போனாதான் உண்டு.
தேட போனால் அங்கேயே கட்டி போட்டு வாங்க, போய் கடையில் போய் எடுத்து வா.
ஆ ஆ சங்கிலி வேணுமாடா உனக்கு?
சங்கிலாம் வேண்டாம், இந்த வேலைக்கு ஒரு கிராம் மோதிரம் டோப்பா போனாலும் முடியுமா போகும். சரியான ஆம்பளை வீரனா இருந்தா செய்யடாத போ.
வேணாம், அது கேட்க அவனா வாய் திறந்து என்னைக்கு கேட்கறானோ அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பாரு.
நான் அவனா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகாது, இந்த நாலு மா அடுத்த மாசமே கேட்பான். போன பத்திரிக்கை நான் ஒரு பவுன் போட்டேன்.
பேண்ட் லூஸு பேண்ட் இல்லை, இது கொஞ்சம் பெருசா இருக்கு சொல்லிட்டு போட்டு சுத்தி இருக்கோம்.
என்ன
ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டாப்புல நார்மல் நிலைமைக்கு வந்திருக்காரு மதிய நேரத்துல. என்னப்பா கையில காட்டு, என்ன திங்கிற? ஆப்பிளா? ஏஹே, ஆப்பிள் திங்க. நான் கேக் வாங்க போலாமாம்மா?
ம், கேட்குறாங்க போகணும்.
எப்போ போறது?
உடனே போகணும்.
கேட்டு வரலாமா?
ம்.
அப்பாவை காட்டுறேன் பாருங்க மக்களே. அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா குட்டி தூக்கத்துல இருக்காரு அப்பா. எழுப்பிட வேண்டாம், பண்ணு பாக்கெட்டோட படுத்திருக்காரு. சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சா பாப்பா? வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு இன்னைக்கு ரெடியா இருக்கு எல்லாம். சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு கேக் வாங்கிட்டு வர வேண்டியதான். அப்பாலாம் தூங்கிட்டு இருக்காரு, ஹெல்ப் பண்ணணும். கொஞ்ச நேரம் தூங்கட்டும். மக்களே வந்து பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். தம்பி கேக் வெட்ட போறாப்புல. என்னப்பா கேக் வெட்டலாம்?
கேக்கு வாங்கிட்டு வந்துட்டான். இங்கேருந்து ஏழாவது மூணு சக்கர ஆட்டோ எடுத்து போய் எண்பத்தி மூணு கிலோல ரெண்டு கிலோ கேக்கு எடுத்துட்டு வாங்கிட்டு வரேன், ஒரு கிலோ வாங்கிட்டு வரேன்.
ஒரு கிலோ ஒரு கிலோ தான் இருக்கு. இப்ப என்ன பண்றது? அவன் தான் கேக்கா திங்க போறான், சும்மா நம்ம தானே வெட்ட போறோம். சரி வாங்க மக்களே, கேக் வெட்டலாம். அப்படியே சும்மா சிம்பிளா ரெடி பண்ணி கேக் வெட்ட போறோம்.
இதான் என்னோட டெக்கரேஷன். பத்து பலூன் வச்சு முடிச்சாச்சு. கேக்கு
சாக்லேட் ஒண்ணு வாயில போட்டு கட்டாம இருப்பான்.
கெல்ட்ட தான் பார்ப்பான், பரவாயில்ல போட்டுடு.
ஆ மாட்டி இதை மாட்டிட்டு
இரு,
கையை சுட்டு போறான்.
அது போட்டுக்க போட்டுக்கா.
சீட்டு போமாங்க, ஏன் நிக்கிற?
ஆ அவ்வளோதான்.
போ.
இப்போ கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
போமா, கத்துறான்.
ஊது சொல்லு.
நிப்பாட்டு.
சும்மா இருக்கணும்னா ஊதுவான்.
ஆ அவன் அவன் நீ
ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday Nithvik, happy birthday to you.
பூனை பார்க்குற மாதிரி
A cake கொடுப்பா, கேக்கு விடு,
ஆ சட்டி கூட
கையில எடு.
குடுப்பா, அவன் தான் விட்டுருவான், நாங்க ஏது கொடுக்கல.
கையை பிடி நல்லா. ஆ இப்போ இப்போ சின்ன தாப்பா.
நல்லா வந்து ஒரு வாய் வைங்க.
ஏன் கேக்கு கொடுப்பா.
இந்தா
ஆவி எனக்கு விடு.
அப்புறம் மாமா கொடு.
ஆ மாமா கூட கூட தாத்தாவுக்கு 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 தாத்தாவுக்கு.
ஆ தந்துட்டான். ஆ
எல்லா எல்லா பண்ணுவீங்க.
கேக்க நீ நீ திங்கிறியா கேக்க?
அங்க பாரு, அங்க பாரு.
ஆ ஒரு எனக்கு வாய் வைப்பா.
அங்க பாரு, மாமா பாரு.
ஆய் ஏ ஆய் ஆ
மாமா கூட்டிட்டு இந்த வை, இந்த வை. ஆ அவங்க.
தொடச்சுட்டு
ரெண்டாவது பிறந்த நாள் நல்லா வெற்றிகரமாக முடிஞ்சு விட்டது. அங்க பாரு,
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க தம்பிகளுக்கு. இங்க இருப்பா, அவன் கேக்கே பார்த்துட்டான் குறியா, கேக்கு திங்கிறதுலயே தான் இருக்கான்.
அங்க பாரு, காட்டுக்கு சோளம் போறதை பார்க்கணுமா? காட்டான் பாரு.
ம்
சரி சரிப்பா.
சரி மக்களே, அதான் மக்களே கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு தம்பிக்கு. இனிமேல் சாக்லேட் இருக்கு, அதை வரவங்களுக்கு கொடுக்க வைக்கணும், அவ்வளோதான். என்னப்பா?
ஆமாம், வரவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கல, நீ ஒளி வச்சுட்டு பாய், நீ தின்னு.
இல்லை இல்லை கொடுக்கணும் தான். ஸோ அதான் மக்களே, பர்த்டே தம்பிக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு.
அங்க பாரு, பாய் காட்டு, பாய் சொல். ஆ
பாய் மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
நீ காட்டு,
பாய் சொல்லுப்பா.
நீ பாய் சொல்.
இங்கே வா, இங்கே பாய் சார்.
அங்க பாய் பாய். ஆ.
இன்னொரு சட்டை இருக்கு, அதையும் நைட்டுக்குள்ளே போட்டு பார்த்துருவோம்.